பதினெட்டாயிரத்தி இருநூறு பாலியல் வன்கொடுமை நடந்திருக்கிறது. அண்மையிலேயே கோயம்புத்தூர்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு தான் தெரியும். ஒரு ஆணும் பெண்ணும் தனியாக இருக்கும்போது அந்த ஆணை அரிவாளால் வெட்டிவிட்டு அரிவாளால் வெட்டிவிட்டு அந்த பெண்ணை, பத்தொன்பது வயது பெண்ணை, கல்லூரி படிக்கிற அந்த பெண்ணை தூக்கி கொண்டு போய் மூன்று பேர் கஞ்சா போதையில் கஞ்சா போதையில் விடியற்காலை நாலு மணி வரையும் பாலியல் பலாத்காரம் பண்ணியிருக்கிறார். எவ்வளவு ஒரு மோசமான ஆட்சி! சட்டம் ஒழுங்கு எங்க இருக்கிறது? கடந்த வாரம் மட்டும் ஒரே நாளில் நாலு பாலியல் பலாத்காரங்கள், எட்டு கொலைகள் தமிழ்நாடு முழுவதும். இவ்வளவு ஒரு மோசமான ஆட்சியை மாற்றி அமைக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இன்றைக்கு தேசிய ஜனநாயக கூட்டணி இன்றைக்கு உருவாகி இருக்கிறது. எல்லா கிராமத்திலும் இன்னைக்கு கஞ்சா போதைப் பொருட்கள். இன்னைக்கு மோசமான ஒரு சூழ்நிலை நாடு போய் கொண்டிருக்கிறது. தமிழகத்துடைய வெற்றி வெற்றி கழகத்துடைய தலைவர் விஜய் கரூருக்கு இதே மாதிரி ஒரு பொதுக்கூட்டத்துக்கு போயிருக்கார். ஆனால் அவர் என்ன பண்ணார்? பன்னிரண்டு மணிக்கு வாரேன்னு சொல்லிட்டு இரவு ஏழு மணிக்கு போனார். கூட்ட நெரிசலில் நாற்பத்தி ஓரு பேர் சிக்கி செத்தனர். எப்படி செத்தார் என்று தெரியுமா? முன்னாள் அமைச்சர் ஒருவருடைய தூண்டுதலின் பேரில் இவர் மைக் எடுத்தவுடனே பேசுகிறார். பாட்டிலுக்கு பத்து ரூபா, பாட்டிலுக்கு பத்து ரூபா, பாட்டிலுக்கு பத்து ரூபான்னு ஒரு பாட்டு பாடுவார். ஏற்கனவே ஒரு சினிமா நடிகர் தானே, நல்லா பாட்டு பாடுவார். பத்து ரூபா பட்டுலாம் உங்களுக்கு எல்லாம் தெரியுமா? என்னன்னு தெரியுமா? யாரும் டாஸ்மாக் பக்கமே போகலையா நீங்க? ஏன்னா இங்க நமக்கு தேவையில்லை. நீங்க திமுக கூட்டம் நடந்ததுன்னா அங்க டாஸ்மாக் கடையில வியாபாரம் ஜாஸ்தியா நடக்கும். தேசிய ஜனநாயக கூட்டணி பக்கம் போனீங்கன்னா டாஸ்மாக் கடையில வியாபாரமே இருக்காது. இதை விட பாத்தீங்கன்னா மதுரையில முருக பக்தர்கள் மாநாடு நடந்துச்சு. முருகர் பக்தர்கள் மாநாடு நடக்கும்போது அஞ்சு லட்சம் பேர் கூடணும். ஒரு போலீஸ் கூட அங்க பாதுகாப்பு கிடையாது. ஆனால் அஞ்சு லட்சம் பேர் ஒட்டுமொத்தமாக குடும்பத்தோடு கூடி அங்க மாநாட்டில் கலந்து விட்டு முடித்து விட்டு ஐந்து லட்சம் பேரும் அந்த சேர்களை அப்படியே தூக்கி அடுக்கி ஒழுங்காக அடுக்கி திருப்பி இருந்த இடத்தில் எப்படி இருந்ததோ இதுதான் மதிப்புக்குரிய ஸ்டாலின் அவருடைய ஆட்சியிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற அவலங்கள். இங்க முருக்கோட ராமரும் சக்கையனும் சொன்னாங்க, எல்லா இடத்திலையும் மணல் திருட்டு ஓடிக்கிட்டே இருக்கு. அதை கேட்க போன அதிகாரிகள் மீது தாக்குதல் நடத்துறாங்க. எங்கு பார்த்தாலும் லஞ்சம் லாவண்யம். கலெக்டரேட்ல போக முடியல, தாலுகா ஆபீஸ்ல போக முடியல, எதுக்கெடுத்தாலும் இன்னைக்கு லஞ்சம் ஒன்றுதான் இன்றைக்கு அவருடைய கடமையாக கொண்டிருக்கிறது. அவ்வளவு தூரம் ஒரு மோசமான ஒரு ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த பகுதியில் பதினேழு லட்சம் ஏக்கர்கள் விவசாயிகள் பயன்பெற வேண்டும். ஆனால் இதுவரையிலும் எந்த விதமான நடவடிக்கை எடுக்கவில்லை. வைகை ஆறு ஐம்பத்தி எட்டாம் கால்வாயை திறக்கவே இல்லை. அரசுக்கு அது பற்றி எல்லாம் அக்கறையே கிடையாது. அவர்களுக்கு இருக்கிற அக்கறை ஒன்றே ஒன்றுதான், துணை முதலமைச்சராக இருக்கக்கூடிய மதிப்புக்குரிய உதயநிதி ஸ்டாலின் அவர்களை முதலமைச்சராக்க வேண்டும். அதை ஒன்றை தவிர வேற அவர்களுக்கு எந்த விதமான எந்த விதமான நோக்கமும் கிடையாது. இன்னைக்கு கிராமத்துல எந்த ஊருக்கு போனாலும் கஞ்சா, பள்ளிக்கூட வாசல்ல போனா கஞ்சா, பிறகு பிறகு இன்னும் லேட்டஸ்டா ஒரு மருந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. என்ன மெத்த பெட்டமைன்னா மெத்த பெட்டு ராஜபாண்டி தெரியுது தெரியல, மெத்த பெட்டமைன் அதை ஏதோ சொல்றாங்க. எல்லாமே இன்னைக்கு ஒரு மோசமான ஒரு சூழ்நிலைக்கு நாடு போய் கொண்டிருக்கிறது. ஏன்னா அவர்களுக்கு பத்தி கவலையே கிடையாது. இன்னைக்கு பக்கத்துல இன்னைக்கு போயிட்டு வந்தோம், மலை மாடு பத்தி போயிட்டு வந்தோம். வெறும் மாட்டை வைத்து பிழைக்கின்ற ஒரு சமுதாயம். அவர்கள் பாவம், அவர்கள் வேற எதுவுமே கிடையாது, தெரியாது. ஆனால் இன்றைக்கு அவர்கள் பாரஸ்ட் அவர்கள் ரொம்ப துன்புறுத்துகிறார்கள், அவர்களை அடித்து துன்புறுத்துகிறார்கள். மிகவும் ஒரு வேதனையான ஒரு சம்பவம். இன்றைக்கு கண்ணீர் வடிக்கின்ற ஒரு மோசமான ஒரு சூழ்நிலை. பழங்குடியினர்கள் அங்க வாழவே முடியவில்லை. இன்னைக்கு பாத்தீங்கன்னா காவல் நிலையத்தில் போய் ஒரு பெண், பதினாலு வயது பெண், காவல் நிலையத்தில் போய் ஒரு பதினாலு பெண் அவங்க கம்ப்ளைண்ட் கொடுக்க போனா அந்த பெண்ணையே பாலியல் பலாத்காரம் பண்ணக்கூடிய அளவிற்கு இன்னைக்கு காவல்துறை மிக மோசமா இருக்கு. இன்னொரு காவல் நிலையத்தில் போய் தன்னுடைய அண்ணன் பிடிபட்டிருக்கிறாரே, ஒரு தங்கை போய் அங்க என்ன நடந்தது என்று கேட்கிறது போனால் அவர்களை ஜாதி பேரை சொல்லி திட்டுகிற ஒரு மோசமான ஒரு சூழ்நிலை இன்றைக்கு காவல் நிலையத்தில்.